இறைவன் தன்னைத்தானே பூஜித்து கொண்ட திருவிழா. அது மட்டும் இல்லாம அந்த இறைவன் யாருங்கிற விவரம் உங்களுக்கு தெரியுமா? வாங்க நண்பர்களே, இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இறைவன் தன்னை தானே பூஜித்து கொண்ட வரலாறு. இந்த பெருமை பெற்ற தலம் ஐயரப்பருக்கு மட்டும்தான் உண்டுன்னு சொல்லலாம். திருவையாறுன்னு சொன்னாலே தியாகராஜர் ஆராதனை விழா தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பழமை வாய்ந்த திருவையாறு ஐயரப்பர் கோவில்னு சொல்லலாம். தஞ்சை மாவட்டம் திருவையாறுன்னு சொன்னாலே இந்த நிகழ்வு பொறுத்த வரைக்குமே எல்லாராலையும் மறக்க முடியாத விஷயம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிக பழமை வாய்ந்த திருவையாறு ஐயரப்பர் கோவில் பத்தி மேலும் பல சிறப்புகளை பார்க்கலாங்க. இந்த கோவில் ஐயரப்பர் எழுந்திருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா காவிரி கோட்டத்துல அமைஞ்சிருக்குது. தெற்கே தென் கைலாயம், வடக்கே திசையில வட கைலாயம்னு மொத்தம் ஒரே இடத்துல 3 சிவன் கோவில்கள் அமைஞ்சிருக்கிறது தனி சிறப்புன்னு சொல்லலாம். இதை சுற்றி பெரிய மதில்களும் அமைஞ்சிருக்குது. 15 ஏக்கர் பரப்பளவுல இருக்கக்கூடிய இந்த கோவில் பரப்பளவுல தஞ்சை பெரிய கோவிலை விட 3 மடங்கு பெரியதுன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம்னு சொல்லலாங்க. ஐயரப்பர் எழுந்திருக்கக்கூடிய கோவில் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்துல கட்டப்பட்டிருக்குது. மூன்றாம் திருச்சுற்று கிழக்கு கோபுரம் விக்ரம சோழனால கட்டப்பட்டதுங்க. மேற்கு கோபுரத்தோட முதல் சுற்று நடை திருமாளிகை பத்தி சூரிய புஷ்கரணி, தெற்கு கோபுரம், இது எல்லாமே இந்த கோவில்ல சிறப்பான இந்த விஷயம்னு சொல்லலாம். ஆணை பிள்ளையும் அவருடைய தம்பி வைத்தியநாதரும் கூட இந்த கோவில எழுந்திருக்கிறாங்க. திருவையாறுன்னு சொல்லக்கூடிய இந்த பேரை கேட்ட மாத்திரத்துல நமக்கு இங்க வானோங்கி நிற்கக்கூடிய அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனாகி ஐயரப்பர் ஆலயம் சொல்லக்கூடிய இந்த காவிரி கோட்டமும் 250 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கு வாழ்ந்து மறைந்த தியாகராஜ சுவாமிகளுடைய கர்நாடக இசையோட பெருமையும் காவிரியாறு வளம் பரப்பி ரெண்டு பக்கமும் சோலையை வழங்கக்கூடிய இயற்கை அழகும் தான் எல்லாரோடைய ஞாபகத்துக்கு வரும். முதலாம் ராஜராஜ சோழனோட காலத்துல இந்த ஊர் பொய்கை நாட்டு திருவையாறுன்னு அழைக்கப்பட்டதுங்க. சோமஸ்கந்தர் திருக்கோவில்ல சோழ மன்னர்கள் திருப்பணி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். பாண்டியன் கோனேரின்மை கொண்டான் 108 வேலி நிலமும் சுந்தர பாண்டியன் பல காணி நிலமும் அளிச்சிருக்கிறாங்க. இங்கு ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர்னு அனைத்து நாயன்மார்களும் பாடியிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நிறைய பதிகங்களும் பாடப்பட்டிருக்குது. இந்த கோவில் மொத்தம் 5 திருச்சுற்றுகள் உடையது. முதல் திருச்சுற்றுல மூலவரும் அனைத்து புடைசூழ் தெய்வ திருமேனிகளும் அமைக்கப்பட்டிருக்குது. இரண்டாம் திருச்சுற்றுல சோமஸ்கந்தருக்கு தனி கோவிலும் அதனோட அருகில செப்பேஸ்வர மண்டபம், பஞ்சபூத லிங்கங்களும் 7 கண்ணீர்களும் ஆதி விநாயகரும் நவகிரகம் கோயில்களும் அமைஞ்சிருக்குது. இந்த சுற்றுல திருமதிர்கள் புராணங்களை சித்தரிக்கக்கூடிய வண்ண ஓவியங்கள் எல்லாருடைய கண்களும் கவர வகையில வரையப்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். இந்த சுற்றிலேயே விநாயகர், வில்லேந்திருக்கக்கூடிய வேலவர், நடராஜர், ஏலூர் திருநகர் லிங்கங்களும் அழகா அமைக்கப்பட்டிருக்குதுன்னே சொல்லலாங்க. மூன்றாம் திருச்சுற்றுல அவை மண்டபம், சைவ சமய சொற்பொழி மண்டபம், வேள்விச்சாலை, மடப்பள்ளி, கொடிமரம் மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த சுற்றுப்பாதை கிழக்குலையும் தெற்குலையும் இரு கோபுர வாயில்கள் அமைஞ்சிருக்குது. இந்த சுற்றோட தென்மேற்கு மூலையில இறைவனோட திருப்பெயரான ஐயரா என சொல்லி அழைத்தால் 7 முறை எதிரொலிக்கக்கூடிய இந்த கோவிலோட தனி சிறப்பு வாய்ந்திருக்கக்கூடிய விஷயமும் நீங்க பார்க்கலாம். நான்காம் திருச்சுற்றுல தெற்கு பகுதியில சூரிய புஷ்கரணி தீர்த்தம் செல்லக்கூடிய திருக்குளம், அப்பர் கையிலை காட்சி நல்கிய பஞ்சவன் மாதேவியால கட்டப்பட்ட தென் கைலாயம், அதே மாதிரி தேவியால கட்டப்பட்ட வட கைலாயம் இங்க பார்க்க முடியும். இந்த சுற்றோட கீழே மேல் திசையில சிற்ப கலைகளால அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாணியூர் ராஜ கோபுரங்களும் தென்கோபுர வாயில ஆட்கொண்டிருக்கக்கூடிய சன்னதி இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஐயரப்பர் மூலவர் திருக்கோவிலுக்கு ஈசானத்துல அறம் வளர்த்த நாயோட திருக்கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த திருக்கோவிலோட ரெண்டு திருச்சுற்றுமே அழகிய வேலைப்பாடு அமைந்த வானூர் முகப்பு கோபுரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். திருக்கோயிலோட கிழக்கு கோபுரத்துக்கு அறம் வளர்த்த நாயகி திருக்கோவிலுக்கும் நடுப்பகுதியில் நூற்றுக்கால் மண்டபத்தில் தண்டபாணி திருக்கோவிலும் ஆட்கொண்டார் சன்னதி அடுத்து உள்பகுதியில் திருக்குளத்தையொட்டி காசி விசாலாட்சி திருக்கோவிலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. காவிரியோட வடகரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய 63 தலங்களில் 51வது தலம் தான் இந்த திருவையாறு. இந்த தலத்துக்கோட அருகில் காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு மாதிரி 5 ஆறு ஓடுது. இந்த தலத்து இறைவனுக்கு இந்த 5 ஆறுகளில் நீரினால அபிஷேகம் செய்யப்படுறதால திரு ஐ ஆறு என அழைக்கப்படுறதா திருவையாறுன்னு சொல்றாங்கலாம். இந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய ஐயரப்பர் சுயம்பு மூர்த்தி. சுவாமிக்கு ஐயரப்பர், செம்பற்சோதியார், செப்பேசரர், கைலைநாதர், பிராணதார்ஷிதர், பஞ்சநீஸ்வரர், மகாதேவ பண்டராகன் பல திருநாமங்கள் வழங்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய லிங்கம் பிருத்வி, அதாவது மண் லிங்கம். அதனால இந்த கோவில லிங்கத்துக்கு அபிஷேகம் கிடையாது. ஆவுடையார் மேலே மட்டும்தான் அபிஷேகம் செய்யப்படுது. லிங்க திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுறதா சொல்றாங்க. இந்த கோவில்ல நின்ற கோலத்துல எழுந்தளிக்கக்கூடிய அம்மன் அறம் வளர்த்த நாயகின்னு அழைக்கப்படுறா. இவருக்கு திரிபுர சுந்தரி, தர்மாம்பிகை, தர்மவர்த்தினி, திரும கோட்டத்து ஆளுடைய நாச்சியார் மாதிரி திருநாமங்கள் அமைஞ்சிருக்குது. மற்ற சிவாலயங்கள்ல அம்பாள் நின்ற திருக்கோலத்துல 4 கைகளோட அபய வரத அஸ்தங்களோட காணப்படுகிறா. ஆனா இந்த தளத்துல அறம் வளர்த்த நாயகி இடக்கரம் வரத அஸ்தமா அமையாம இடுப்புல ஊன்றி இருக்கிற மாதிரியும் மேல் இரு கரங்கள்ல சங்கு சக்கரம் போன்றவற்றால் காணப்படக்கூடிய இங்கு அம்பிகை மகாவிஷ்ணு ரூபத்துல காட்சியளிக்கிறானே சொல்லலாம். இந்த கோவிலோட புராணாம்ச கதையை பொறுத்த வரைக்குமே கௌதமி, திரிவாசிரி, சுதர்சனிங்கிற அந்த சிறுவனோட தந்தையும் தாயும் அவனுடைய சின்ன வயதுல இறந்துடுறாங்க. வருத்தம் மேலங்கி இருக்கக்கூடிய அந்த சிறுவன் தலை யாத்திரைக்கு புறப்படுறார். அப்படி செல்ற வழியில திருப்பழனம் செல்லக்கூடிய இடத்துல தங்கி அன்றிரவு கனவுல யமன் தோன்றி அன்றிலிருந்து 5ஆம் நாள் மரணம் அடைவான்னு சொல்றாங்க. அதை கேட்டு நடுங்கின சுசரிதன் திருவையாறுக்கு போய் சிவ தரிசனம் செய்து தன்னுடைய பரிகாரம்னு மனசை தேத்திக்கிறார். அந்த வகையில பாக்குறப்ப அங்கு வசிட்டர் அருளின்படி சிவ தரிசனம் பஞ்சாக்கர ஜபம் மாதிரி செஞ்சு வந்த சுசதரனோட முன்னாடி தான் கூறியபடி 5ஆம் நாள்ல யமன் தோன்றிருக்கிறார். யம பயத்தை நீக்கிக் கொள்ள தெற்கு கோபுர வாயில் இருந்த சுசரிதனை ஜபிக்கும்படி பணித்த வசிஷ்டர் தானும் ஜபிக்கிறார். அச்சிறுவன் உயிரை காக்க சிவபெருமான் தன் தென் வாயிலோட காப்போனான ஆட்கொண்டார் கொண்டு யமனை தண்டிக்கிறார். மேலும் யம பயம் நெருங்காது இருக்குமாறு ஆட்கொண்டாரை பணிக்கிறாரு சிவபெருமான்னு சொல்லலாம். இங்கு ஆட்கொண்டாருக்கு தெற்கு வாயில ஒரு சன்னதி உண்டு. இதுல யமனை கால கீழே வைத்து வதைக்கிற மாதிரி திருக்கோலத்துல ஆட்கொண்டிருக்கிறாரு இந்த எம்பெருமான்னு சொல்லலாம். இந்த ஊர் மக்களோட காவல் தெய்வமா ஆட்கொண்டிருக்கிறவர் இவர் தான். இந்த சன்னதிக்கு எதிராக எப்போதுமே புகஞ்சிட்டு இருக்கக்கூடிய குங்குளிய குண்டம் இருக்குங்க. வீட்டுல விஷஜந்து வெள்ளி சூனி இருக்கிறதா கருதக்கூடிய மக்கள் இந்த இடத்துக்கு வந்து வழிபட்டா தீவினை அண்டாதுன்னு நம்பப்படுறாங்க. இதனால இந்த சன்னதிக்கு நாள்தோறுமே ஏராளமானவர் வந்து போறாங்கன்னு சொல்லலாம். மேலுமே திருக்கடையூர் கோவில் மாதிரி இந்த கோவிலுமே சஷ்டி பூர்த்தி, பீமர சாந்தி, சதாபிஷேகம் மாதிரி நிகழ்வுகள் இறைவன் சன்னதியில செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அது மட்டும் இல்லாம தேவார மூவர்ல திருநாவுக்கரசருக்கு ஒருமுறை கைலாய மலைக்கு போய் சிவனை தரிசிக்கக்கூடிய ஆவல் ஏற்படுது. திருநாவுக்கரசர் மேலுமே பல காலம் தமிழ் பேசக்கூடிய இந்த நல்லூர்ல இருந்து பல பாடல்களை பாடணும்னு சிவபெருமானு கருதினாரு என்னவோ, அவரை வழியிலே தடுத்து நிறுத்தி இந்த பூத உடலோட கையிலே போகிறது சாத்தியம் இல்லைன்னு சொல்றாரு. அதற்கு அப்பர் ஆளும் நாயகன் கையிலே இருக்க கண்டனான் மாலும் இவ்வுடல் கொண்டு மேலேன்னு மறுக்கிறார். அதற்கு ஒரு முனிவர் வடிவம் தாங்கி வந்திருந்த சிவபெருமான் அப்பரிடம் அங்கிருந்து ஒரு பொய்கையில மூழ்கி திருவையாற்றுல கையிலை காட்சியை காண்பாயாகன்னு படிக்கிறார். அப்போதே பொய்கையில மூழ்கி அப்பர் திருவையாற்றுல ஒரு நீர்நிலையில எழுந்திருக்கக்கூடிய அங்க சிவன் பார்வதி தேவியோட ரிஷப வாகனத்துல தோன்றி கையில காட்சியை அடுக்கிறார். ஆடி அமாவாசை நாள்ல இந்த கோவில நடைபெறக்கூடிய கைலை காட்சி திருவிழா மிகவும் புகழுடையதுன்னு சொல்லலாம். அதனாலதான் திருவையாறு தென்கைலாயன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல சப்தஸ்தான தலங்களா திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம் மாதிரி 7 ஊர்கள் அழைக்கப்படுது. இதுல முதல் தலமா திருவையாறு சித்திரை மாதம் பௌர்ணமி விசாகத்துல சப்தஸ்தான பெருவிழா வெகு விமர்சனம் நடைபெறது வழக்கம். இந்த 7 ஊர் இறைவனும் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய காட்சியை ஆயிரக்கணக்கானவங்க ஒவ்வொரு ஆண்டும் கண்டு கழிச்சிட்டு வராங்கன்னு சொல்லலாம். தருமபுர ஆதீனத்துக்கு பரிபாலனத்துக்கு உட்பட்ட தேவஸ்தானத்துல இந்த திருக்கோவில்ல ஒண்ணுங்க. தஞ்சாவூர்ல இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்துல இருந்து 33 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணத்துல இருந்து கூட பேருந்துகள் இயக்கப்படுதுங்க. ரயில்ல வரக்கூடியவங்களுக்கு தஞ்சாவூர் இல்லைன்னா கும்பகோணத்துல இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமா சென்றடையலாம். விமானத்துல வர்றவங்க திருச்சிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சாலை வழியாகவும் இந்த திருத்தலத்துல அடையலாம்னு சொல்லலாங்க. இந்த கோவிலோட மூலவன் பாத்தீங்கன்னா ஐயரப்பர், பஞ்சநதீஸ்வரர், அம்மன் பாத்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்வர்த்தினி. அதே மாதிரி தலவிருட்சம் வில்வம், தீர்த்தன் பாத்தீங்கன்னா சூரிய புஷ்கரணி காவிரி. கையிலை போய் சிவனை தரிசிக்க இணையக்கூடிய திருநாவுக்கரசர் வயோதிகம் அவரை வேதனைப்படுத்துது. இதனால கையிலையில போகக்கூடிய வழியில மானசரோசர் ஏரியில மூழ்குமாடி சிவன் உத்தரவுறார். அங்கு மூழ்கிய திருநாவுக்கரசர் திருவையாறு தலத்துல இருக்கக்கூடிய சூரிய புஷ்கரணியில எழுந்துடுறாரு. அங்க அவருக்கு கைலாய காட்சி அழுகிறாரு இந்த கோவில்னு சொல்லலாம். இந்த ஆலயத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பணியாற்றிருக்கக்கூடிய அர்ச்சகர் மன்னனோட தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக சிவபெருமானை அர்ச்சகரோட வடிவில வந்து தன்னை தானே பூஜை செஞ்சு கொண்ட சிறப்புமிக்க தலமும் இந்த தலம் தான். சிவபெருமான் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 51வது தலங்க. அதே மாதிரி அம்மனோட 51 சக்தி பீடங்கள்ல இது தர்ம சக்தி பீடமா இருக்குது. நவகிரகங்கள இது ஒரு சூரிய தலம். இந்த தலத்துல சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறவங்களுக்கு பல தோஷங்கள் நீங்கிறதா ஐதீகம்னு சொல்லலாம். இதுல சூரியன் மேற்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்கிறாங்க. எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தாங்கிற அனைவருக்குமே வலியுறுத்தக்கூடிய வகையில தான் இந்த தல அம்மனுக்கு அஷ்டம திதி அன்னைக்கு இரவு திருக்கல்யாணம் நடத்தப்படுது. இந்த தல அம்பாள் பெருமாளோட அம்சமாக கருதப்படுறா. அதனால திருவையாறு எல்லைக்குட்பட்ட பகுதியில பெருமாளுக்கு கோவில்களே இல்லைங்கிறதான் குறிப்பிடத்தக்கது.
இங்கு மூலவர் சன்னதி சுற்ற தடை இருக்குதுங்க. இந்த தல மூலவரான ஐயரப்பர் சுயம்பா எழுந்தருளி இருக்கிறார். அவருடைய ஜடாமுடி கருவறையோட பின்புறம் பறந்து விரிந்து கிடக்கிறது ஐதீகம். ஈசனுடைய ஜடாமுடியை யாரும் மிதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இங்கு தடை ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த தட்சிணாமூர்த்தியை மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சிருக்கிறார். அதனால இவருக்கு ஹரி உரு சிவயோக தட்சிணாமூர்த்தின்னு பேர். இந்த தட்சிணாமூர்த்தி தன்னுடைய காலடியில முயல்கனுக்கு பதிலாக ஆமையை மிதிச்சபடி காட்சி தராரு. இந்த கோவிலோட முக்கிய அம்சமே திருமண தடை நீங்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, கல்வியில சிறந்து விளங்குறது. இந்த தலை இறைவனையும் இறைவியும் வணங்குறதால கிடைக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் மலர்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரியான மேலும் சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.